நிறைய பேர் என்னென்ன பிரச்சனைக்காகலாம் வராங்க?
இங்கே முக்கியமாக வர்றது டிஸ்க்கு கம்ப்ளைண்ட் தான். டிஸ்க்கு கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து வந்தது காரணமாக உங்களுக்கு நடக்க முடியல, உட்கார முடியல, படுக்க முடியல, திருப்பி மார்க்கு படுக்க முடியல, ரன்னிங் பண்ண முடியல, அதெல்லாம் ஸ்பாட்டில் ரெடி பண்ணலாம்.
ஸ்பாட்லேயே பண்ணிடலாம். ஓகே, இது நம்ம எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கோங்க?
இது வந்து இப்போது இங்கே ஸ்டார்ட் ஆகிட்டு பத்து வருஷம் முடிஞ்சாச்சு.
ஓகே,
டோட்டலாக இருபத்தி ரெண்டு வருஷத்தில் ஏறாயிடுச்சு.
இப்போ கால் பிரச்சனைக்காக வராங்க அப்படின்னா அவங்கனால ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துட்டு இந்த க்யூர் பண்ணிட்டு போக முடியுமா சார்?
கால் மட்டும் இப்போ ஆடி நடக்கிறது வாதம், அது டக்குன்னு ரெடி ஆகாது, கொஞ்சம் டைம் ஆகும்.
ஆமாம்,
மீதி எல்லாம் டக்குன்னு ரெடி. எம்ஆர்ஐ எடுக்கும்போது அஞ்சு அஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே ஏழு எட்டு எல்லாம் வரும். இது ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள எல்லா விஷயம் முடிச்சு போயிடலாம்ல, எல்லாம் முடிச்சிடலாம்.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எல்லாம் முடிச்சிடலாமா? வணக்க மக்களே, இன்னைக்கு கேரளா திரூர் வயலத்தூர்ல இருக்கக்கூடிய Zubair வைத்தியர் அவர் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இவரை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து இவர் ஒரு அதிசயம் மனிதர்னு சொல்றாங்க. எதனால அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்க் கம்ப்ளைண்ட் இருக்கும், அதே மாதிரி உடம்புல அங்கங்க வலி இருக்கும். நிறைய ஹாஸ்பிட்டல் போயிருப்பீங்க, நிறைய இடத்துக்கு போயிருப்பீங்க, ஆனா உங்களுக்கு வந்து எதுவுமே சரியா இருக்காது. ஆனா இவர்கிட்ட வந்தீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலயே வந்து பாத்தீங்கன்னா ரெடி ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இந்தியால இருந்து நிறைய இடத்துல இருந்து மக்கள் எல்லாமே வந்திருக்காங்க. அவங்களோட ஃபீட்பேக்கையும் நம்ம கேட்க போறோம். இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா மட்டும்தான் இவங்க என்னென்னலாம் பண்றாங்க, எப்படி பண்றாங்க அப்படின்றது உங்களுக்கு டீட்டெயிலா தெரியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற மாதிரினா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண ப்ரெஸ் பண்ணி ஆல் பெல் பண்ணி கிளிக் பண்ணிச்சுங்க. இப்போ நாங்க போற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
ஓகே சார், நம்ம Zubair வைத்தியர் நல்லா இருக்கேன் சார்.
நீங்கள் எப்படி நல்லா இருக்குங்களா?
நம்ம Zubair வைத்தியர் எக்ஸாக்டாக எங்கே சார் லொக்கேட் ஆயிருக்கு?
இது வந்து கேரளா மலப்புரம் மாவட்டம் திரூர் பக்கம் வைரத்தூர்.
ஓகே, இது நம்ம எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கோங்க?
இது வந்து இப்போது இங்கே ஸ்டார்ட் ஆகிட்டு பத்து வருஷம் முடிஞ்சாச்சு.
ஓகே
டோட்டலாக இருபத்தி ரெண்டு வருஷத்தில் ஏறாயிடுச்சு.
ஓகே சார், நாங்கள் நிறைய பக்கம் பார்த்தேன், நிறைய பேர் வெளியும் சொன்னாங்க உங்களை வந்து ஒரு அதிசய மனிதன் சொல்றாங்க. என்ன சார்?
இப்படியெல்லாம் இல்லை, சாதாரணமாக வழி தான், அதிசயம் இல்லை. நம்ம ட்ரீ வேலை இதுதான். அப்போது அதில் ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு இப்போ நடக்க முடியல, அதை ரெடி பண்ணும்போது ஒரு அதிசயமாக தெரியுது.
ஆமாம்,
அதான் இல்லை, சாதாரணமாக சாதாரணமாக.
ஓகே சார், நிறைய பேர் என்னென்ன பிரச்சனைக்காகலாம் வராங்க?
இங்கே முக்கியமாக வர்றது டிஸ்க்கு கம்ப்ளைண்ட் தான். டிஸ்க்கு கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து வந்தது காரணமாக உங்களுக்கு நடக்க முடியல, உட்கார முடியல, படுக்க முடியல, திருப்பி மார்க்கு படுக்க முடியல, ரன்னிங் பண்ண முடியல, அதெல்லாம் ஸ்பாட்டில் ரெடி பண்ணலாம்.
ஸ்பாட்லேயே பண்ணிடலாம்.
எங்களுக்கு முடியாமல் இருக்கிற விஷயம் ஆனாக்கா நீங்கள் அவரை டீட்டெயிலை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணினா அது பார்த்துட்டு என்னால் முடியலைன்னா அப்போவே சொல்லிடுவோம்.
ஓகே
இங்கே வந்தால் ரெடி, நீங்கள் வந்துலன்னு சொன்னால் அதை ரெடி பண்ணிவிடுவோம்.
ஓகே சார், கை கால் வலி இதெல்லாம் இருக்கு இல்லையா? அவங்க ஆல்ரெடி வந்து நிறைய இடத்துல பார்த்துருப்பாங்க, அதே மாதிரி ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருப்பாங்க. இப்போ அவங்கெல்லாம் கூட இங்கே வரலாமா?
ஆப்ரேஷன் பண்ணாதது நாங்கள் எடுக்கிறதில்ல, ஆப்ரேஷன் பண்ணாமல் இருக்கிறதுக்கு பார்க்கலாம்.
ஓகே சார், இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வயசுலேயே கை கால் அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நிறைய பேருக்கு இப்போ ஏற்படுது. இப்போ ஒரு அஞ்சு வயசு பத்து வயசு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கு இல்லையா?
அது ஆமாம்,
இப்போ அவங்கெல்லாம் கூட இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாமா?
அது அடிப்பட்டு அந்த மாதிரி பிரச்சனை வந்தது எனக்கு ரெடி பண்ண முடியும். நரம்பு பிரச்சனை வந்ததுனால, வெயில் பிரச்சனை வந்ததுனால அவருக்கு பிரச்சனை இருக்குது, அது என்னால் ரெடி பண்ண முடியல. அது ஆனால் அது என்னால் ரெடி பண்ண முடியுமா எனக்கு பார்த்தா தெரியும். இது எக்ஸ்ரே மாதிரி பார்த்தா தெரியும்.
ஓகே
அது ஃபஸ்ட்டு வர முன்னாடி அதை எனக்கு அனுப்ப வேண்டிய நான் பார்த்துட்டு சொல்கிறேன்.
Okay sir. So இப்போ அவங்க வந்து ஒரு க கால் பிரச்சனைக்காக வராங்க அப்படின்னா அவங்கனால ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துட்டு இந்த க்யூர் பண்ணிட்டு போக முடியுமா சார்?
அது கால் மட்டும் இப்போ ஆடி நடக்கிறது வாதம், அது டக்குன்னு ரெடி ஆகாது, கொஞ்சம் டைம் ஆகும்.
ஆமாம்.
மீதி எல்லாம் டக்குன்னு ரெடி.
நிறைய பேர்கிட்ட அமௌண்ட் இல்லை, வெளியூர்லேருந்து வராங்க, அவங்களால நிறையா பண்ண முடியாதுங்கிறப்ப நீங்கள் வந்து அவங்களுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறதா சொல்லிங்க, அது எப்படி சார்?
இல்லை, அது நான் சப்போர்ட் பண்ணிடும். ஆனால் அது அதில் ஏமாத்துகிற ஆளுங்க நிறைய. இப்போ உங்கள் முன்னாடி ஒரு ஆள் இப்போ நான் பார்த்தாச்சு, அவருக்கு பொம்பளைங்க மட்டும்தான் இருக்குது, வயசான ஆள், காசு ஒன்றும் இல்லை, ஃப்ரீ எல்லாம் ஃப்ரீயாக பண்ணி விட்டாச்சு.
ஓகே
ஆனால் இது எல்லா வசதி இருந்துட்டும் அப்படி எனக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி வந்து ஏமாத்துறவங்க நிறைய இருக்கு.
ஓகே.
அதனால் நல்ல ஆளுக்கும் நம்ம உதவி கிடைக்காம ஆகிடும்.
ஆமாங்க.
அந்த மாதிரி செய்யும்போது
ஓகே. நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் இருக்கும் சார்?
டக்குன்னு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணி விட்ருவோம்ல.
ரெடி பண்ணி விட்ருவீங்க.
அப்புறம் இதுக்கு இப்போ ஒரு ஒரு எம்ஆர்ஐ எடுக்கும்போது அஞ்சு அஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே ஏழு எட்டு எல்லாம் வரும். இது ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள எல்லா விஷயம் முடிச்சு போயிடலாம்ல, எல்லாம் முடிச்சிடலாம்.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எல்லாம் முடிச்சிடலாமா? உண்மையாலுமா சார்?
உண்மைதான். நீங்கள் போடு ரொம்ப
Okay okay sir. Sir நம்ம வைத்தியம் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் எத்தனை நாள் இருக்கும் சார்?
வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவு தான், மீதி எல்லாம் நாள் இருக்கு
வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் லீவு.
லீவு, மீதி எல்லாம் நாள் இருக்கு.
Okay sir,
ஆனால் யாரோ வரணுனாக்கா புக்கிங் பண்ணி வர வேண்டியது.
புக்கிங் பண்ணி வரணும். ஓகே சார், இவ்வளோ நேரம் எங்கள் சப்ஸ்கிரைபருக்காக இவ்வளோ டீட்டெயிலாக சொன்னீங்க, நன்றி சார். அண்ணா வணக்கம்ண்ணா, உங்கள் பேர்?
വണക്കം. ജംഷീർ,
ஓகே, எங்கேருந்து வந்திருக்கீங்க?
പാലക്കാട് മണ്ണാർക്കാട്.
எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க?
എൻ ഉമ്മാക്ക് മദർക്ക് കാൽമുട്ട് വേദന, അത് കാണിക്കാൻ വേണ്ടി വന്നു.
இது எப்படி உங்களுக்கு தெரியும்?
നമ്മൾ കസിന് ഇവിടെ വന്നിട്ടുണ്ടായിരുന്നു, അവരത് മാറിയിട്ടുണ്ടായിരുന്നു, അങ്ങനെ ഇവിടെ വന്നതാണ്.
ഞാൻ എൻ്റെ പേര് നാരായണനാണ്. ഞാൻ കണ്ണൂരിൽ നിന്ന് വരികയാണ്. അതിവിടെ ഒരു സുബേദർ സുബേദർ വൈദ്യർ എന്ന് പറഞ്ഞിട്ടൊരു ആളുണ്ടെന്ന് പറഞ്ഞു. കുറേ പേഷ്യൻ്റ് അവിടെ മുട്ടുവേദന ഡിസ്കിൻ്റെ കംപ്ലൈൻ്റ് ആയിട്ട് വന്നിട്ടുണ്ട്. ഇവിടുത്തെ ട്രീറ്റ്മെൻറ്റ് കൊണ്ട് ഒരുപാട് ആൾക്ക് ഇങ്ങനെ ഭേദമായിട്ടുണ്ട്. അങ്ങനെ രണ്ടുപേരെയും കൂട്ടി ഞാൻ ഇവിടെ വന്നതാണ്.
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், சொல்லுங்கள். நல்லா இருக்கிறேன்.
ஓகே, எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்துட்டுருக்குறோம்.
உங்கள் பேருங்க சார்?
பேர் யூசுப்.
ஓகே, என்ன ப்ராப்ளத்துக்காக வந்திருக்கீங்க?
முட்டு வலி, இடுப்பு வலி, அந்த ப்ராப்ளத்துக்கு வந்திருக்கிறோம்.
ஓகே, ஆல்ரெடி எங்கே ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்களா?
முதல்ல ஊரில் நிறைய இடத்துல பார்த்துருக்குறோம், ஒன்றும் சரியாகலை. இப்போ முதல் தடவை இங்கே வந்து இங்கே வந்திருக்கிறோம்.
Okay sir,
நான் இங்கே நிறைய பேர் இப்போ எங்களுக்கு இங்கே வந்து போனவங்க நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நல்லா பரவாயில்ல, நல்லா இருக்குன்னு சொன்னனால நாங்களும் வந்திருக்கிறோம்.
okay sir, thank you.
ஆமாம்.